அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை ஒவ்வொரு பகுதிகளாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். போன பகுதியில முத்தா போரை பற்றி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வீடியோல மக்காவின் வெற்றியை பற்றி பார்க்க போறோம். ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ஹுதைபியாவில் நடைபெற்ற ஒப்பந்தத்தில் ஒன்று, நபியவர்களுடன் சேர விரும்பியவர்கள் நபியவர்களுடன் சேர்ந்து கொள்ளலாம், குறைஷிகளுடன் சேர விரும்பியவர்கள் குறைஷிகளுடன் சேர்ந்து கொள்ளலாம். யார் எந்த கூட்டத்தினருடன் சேர்ந்து கொள்கிறாரோ அவர் அந்த கூட்டத்தில் ஒருவராக கணிக்கப்படுவார். அவர் மீது யாராவது அத்துமீறினால் அது அந்த கூட்டத்தினர் மீதே அத்துமீறியதாகும் என்பது ஒப்பந்தம். குசா மற்றும் பக்ர் கோத்திரத்தினர்கள், இந்த இரண்டு கோத்திரத்தினர்களும் பரம்பரை பரம்பரையாக அவர்களுக்குள்ள சண்டையிட்டு கொண்டே இருந்தாங்க. குசா கோத்திரத்தினர்கள் நபி அவர்களுடன் சேர்ந்து கொண்டார்கள், பக்ர் கோத்திரத்தினர்கள் குறைஷிகளுடன் சேர்ந்து கொண்டார்கள். இந்த உடன்படிக்கையால ரெண்டு சாராரும் அவங்களுக்குள்ள சண்டையிடுவதை சிறிது காலம் நிறுத்தி கொண்டார்கள். சில காலங்கள் கழிந்தது. பக்ர கோத்திரத்தினர் குறைஷிகளுடைய உதவியால் பழைய பகையை தீர்த்து கொள்ளலாம் என்று திட்டமிடுறாங்க. சில குறைஷிகள் பக்ர கோத்திரத்தினருக்கு ஆயுதங்கள் கொடுத்து உதவுகிறார்கள். பக்ர கோத்திரத்தினரும் குறைஷிகளும் சேர்ந்து குசா கோத்திரத்தினரை தாக்குறாங்க. சிலரை கொன்றும் விடுகிறார்கள். இன்னும் சிலர் தப்பித்து காபா அருகில் போய் ஒளிந்து கொள்கிறார்கள். ஏன்னா யாரும் அங்க வந்து தாக்க மாட்டாங்க என்று எண்ணி அங்கே ஒளிந்து கொள்கிறார்கள். ஆனா அங்கேயும் வந்து தாக்குறாங்க. ஹுதைபியா ஒப்பந்தத்தை அந்த மக்கள் மீறிவிட்டார்கள். குசா கோத்திரத்தை சேர்ந்த சில தலைவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறாங்க. சந்திச்சு நடந்ததை கூறுகிறார்கள். உடனே நபிகளார் அந்த மக்களுக்கு உதவி செய்வதாக வாக்கு கொடுக்கிறாங்க. இந்த விபரீதத்தை அறிந்து கொண்ட குறைஷிகள் உடனடியாக அவசர ஆலோசனை சபையை கூட்டினார்கள். ஒப்பந்தத்தை மீறிவிட்டோமோ என்று அச்சம் அடைகிறாங்க. எனவே ஒப்பந்தத்தை புதுப்பிப்பதற்காக அபு சுஃபியானை மதீனாவிற்கு அனுப்ப வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். அபு சுஃபியான் மதீனாவிற்கு வருகிறார். வந்து முதல்ல அவருடைய மகளான நபிகளாருடைய மனைவியுமான உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கு செல்கிறார். அபு சுஃபியான் விரிப்பில் உட்கார போறாரு. ஆனா உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த விரிப்பை சுற்றி விட்டார்கள். மேலும் இங்கிருந்து கிளம்பும்படி அவங்க தந்தையை கூறுகிறார்கள். பின்பு அங்கிருந்து கிளம்பி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க சொல்றாரு அபு சுஃபியான்.
ஆனா நபிகளார் அவரிடம் பேச மறுத்துவிட்டார்கள். பின்பு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் பேச முயற்சி செய்யறாரு. ஆனா யாருமே அபூ சுஃபியானை மதிக்கல, பேச விரும்பவில்லை. மதீனாவில் அனைவருமே அபூ சுஃபியானை மதிக்கவில்லை. பின்பு அபூ சுஃபியான் மக்காவிற்கு கிளம்பிவிட்டார். அதன் பின்பு நபிகளார் குறைஷிகள் மீது போர் புரிய படையை திரட்டுறாங்க. ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ரமலான் மாதம் நபிகளார் போர் வீரர்களுடன் புறப்படுறாங்க. மொத்தம் பத்தாயிரம் வீரர்கள் புறப்படுறாங்க. சென்று கொண்டிருக்கும் போது வழியில் ஒரு இடத்தில் நபிகளாரின் சிறிய தந்தையான அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்கிறாங்க. அவர் இஸ்லாத்தை ஏற்று தன் குடும்பத்துடன் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்து கொண்டிருக்காங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த போர் படையில் சேர்ந்து கொண்டார்கள். தன் குடும்பத்தை மதீனாவிற்கு அனுப்பி வச்சுட்டாங்க. ரமலான் மாதம் என்பதால எல்லாரும் நோன்பு வச்சிருந்தாங்க. ஒரு இடத்தில் அனைவரும் நோன்பு திறந்து விட்டார்கள். முஸ்லிம்கள் குறைஷிகள் மீது போர் புரிய வருவது குறைஷிகளுக்கு தெரியாது. மக்காவின் அருகில் உள்ள ஒரு ஊரில் முஸ்லிம்கள் அனைவரும் கூடாரங்கள் கட்டி தங்கி இருக்காங்க. மேலும் ஒவ்வொரு நபித்தோழர்களையும் நெருப்பு மூட்டும்படி நபிகளார் கட்டளையிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் போர் செய்ய போகிறார்கள். அந்த சமயத்தில்தான் மக்காவாசிகளுக்கு போர் செய்ய வரும் விஷயமே தெரிய வருது. முஸ்லிம்கள் பத்தாயிரம் பேர் கொண்ட படையோடு வந்திருக்கிறார்கள் என்பதை கேள்விப்பட்ட மக்காவாசிகள் நடுநடுங்கி போனார்கள். உடனே குறைஷிகளின் தலைவரான அபூ சுஃபியான் உண்மை நிலையை அறிவதற்காக தூரத்துல இருந்து முஸ்லிம்களின் படையை பார்க்கிறாரு. பார்த்து பயந்து விட்டார். பின்பு நபிகளார் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மக்காவிற்குள் சென்று குறைஷிகளை போருக்கு தயாராகுமாறு கூறும்படி சொல்றாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிற்கு போற வழியில் அபூ சுஃபியானை சந்திக்கிறாங்க. அப்போ அபூ சுஃபியான் குறைஷிகளை பாதுகாக்க என்ன வழின்னு கேக்குறாரு. உடனே அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ சுஃபியானை அழைத்து கொண்டு நபிகளாரிடம் சென்றார்கள். அபூ சுஃபியானை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெரும் கோபம் வந்தது. நபிகளாரிடம் அபூ சுஃபியானை கொன்று விடுவதற்கு அனுமதி கேட்கிறாங்க. பிடிவாதமாக கொன்றுவிட வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் அனுமதி கேட்கிறாங்க. ஆனா நபிகளார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அனுமதி கொடுக்கவில்லை. பின்பு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அவருடைய கூடாரத்திலேயே அபூ சுஃபியானை பாதுகாப்பாக தங்க வைக்கும்படி கூறினார்கள். அன்றிரவு அபூ சுஃபியான் மனதால இஸ்லாத்தின் அருமையை புரிந்து கொண்டு இஸ்லாத்தை ஏற்க தயாரானார்கள். காலையில் விடிஞ்சதும் அபூ சுஃபியானை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாரிடம் அழைத்து சென்றார்கள். அபூ சுஃபியான் நபிகளாரிடம் சென்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லிமாக மாறிவிட்டார். பின்பு நபிகளார் அபூ சுஃபியானிடம் சொல்றாங்க, மக்காவில் உள்ள மக்களை பாதுகாப்பதற்காக நான் ஒரு வழி சொல்றேன். யாரெல்லாம் காபாவிற்குள் அபூ சுஃபியானின் வீட்டிற்குள் நுழைந்து கொள்கிறார்களோ அவர்கள் பாதுகாப்பாக இருக்கலாம். மேலும் அவர்களுடைய வீட்டிற்குள் சென்று கதவை தாழ் போட்டுக் கொள்பவர்களும் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று சொல்றாங்க. இதை கேட்ட அபூ சுஃபியான் மக்காவிற்குள் சென்று நபிகளார் கூறியதை மக்களிடம் சொல்றாரு. இதை கேட்ட மக்கள் அனைவரும் அவரவர் வீட்டிற்குள் சென்று ஒளிந்து கொண்டார்கள். இஸ்லாமிய படை வீரர்கள் மக்காவினுள் நுழையிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படைகளை பிரித்து ஒவ்வொரு படைக்கும் ஒவ்வொரு தளபதியை நியமிக்கிறாங்க. பல வருடங்களுக்கு பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷிகளுடைய தொல்லை இல்லாமல் நிம்மதியாக மக்கா நகரத்திற்குள் நுழையிறாங்க. படைகள் நான்கு திசைகளிலும் உள்ளே நுழைந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தியவர்களாக, அவர்களுடைய தலையை கீழே தாழ்த்தியவர்களாக புனித மக்காவினுள் நுழைந்தார்கள். மக்காவினுள் நுழைந்ததும் நபிகளார் ஹஜருல் அஸ்வத் கல்லை முத்தமிட்டார்கள். ஏழு முறை காபாவை தவாப் செய்தார்கள். காபாவை சுற்றி முன்னூத்தி அறுபது சிலைகள் இருந்தன. நபிகளார் அனைத்து சிலைகளையுமே அவங்களுடைய கையாலேயே கம்பை வைத்து அடித்து உடைத்தார்கள். பின்பு உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து காபாவின் சாவியை வாங்கி காபாவினுள் இருந்த சிலைகளையும் வரையப்பட்ட படங்களையும் அகற்ற சொன்னார்கள். பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவிற்குள் நுழைந்தார்கள். நபிகளாருடன் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவரும் நுழைந்தார்கள். நுழைந்து இரண்டு ரக்காத்துகள் தொழுதார்கள். பின்பு நபிகளார் வெளியே வந்தார்கள். நபிகளார் அடுத்து என்ன செய்ய போறாங்க, நம்ம மீது போர் தொடுக்க போறாங்களோ என்று அந்த குறைஷிகள் அச்சத்துடன் இருக்கார்கள். ஆனா நபிகளார் குறைஷி மக்களை பார்த்து, நீங்கள் செய்த கொடூரத்திற்காக நாங்க உங்களை பழி வாங்க போறதில்ல, மேலும் அனைவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று உரை நிகழ்த்துறாங்க. உரை நிகழ்த்திய பின்பு காபாவில் இருந்து கீழே இறங்கி உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் காபாவின் சாவியை கொடுத்தார்கள். உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காபாவின் பொறுப்பாளியாக ஆக்கினார்கள். தொழுகை நேரம் வந்தது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சகோதரியான உம்மு ஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டிற்கு சென்று குளித்துவிட்டு தொழுது இறைவனுக்கு நன்றி செலுத்தினார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காபாவின் மேல் ஏறி பாங்கு சொல்லும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள்.
பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கு சொன்னதை கேட்ட காஃபிர்கள் மனதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபா மலையின் மீது ஏறி காஃபிர்களை நோக்கி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும்படி உபதேசம் செய்யறாங்க. ஆனா நபிகளார் யாரையும் கட்டாயப்படுத்தல. அதில் பெரும்பாலான மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். சில காஃபிர் குறைஷிகள் மட்டும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. பின்பு சுற்றியிருந்த ஊர்களில் இருந்து மக்கள் காபாவை தவாப் செய்ய வருகிறார்கள். மக்காவின் வெற்றிக்கு பிறகு காஃபிர்கள் அவர்கள் கடவுளாக வணங்கும் சிலைகளை அவங்க அவங்களுடைய வீட்டிற்குள் வைத்துக் கொள்ளலாம், ஆனா பொதுவில் வெளியில் வைக்க கூடாது என்று கட்டளையிடுறாங்க. இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்ப நான் கேட்க போற மூன்று கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, ஒப்பந்தத்தை புதுப்பிப்பதற்காக மதினாவிற்கு வந்தவர் யார்? இரண்டாவது கேள்வி, குறைஷிகள் மீது போர் செய்வதற்காக நபிகளார் எத்தனை பேர் கொண்ட படையோடு வந்தார்கள்? மூன்றாவது கேள்வி, காபாவின் பொறுப்பாளியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை நியமித்தார்கள்? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவோட தொடர்ச்சி அடுத்த பகுதி அடுத்த வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.